எழுத்தாளர் சுரேஷ் பரதன் அவர்கள் எழுதிய பறத்தலும் பறத்தல் நிமித்தமும். எனக்கு அடிக்கடி வர்ற ஒரு கனவை பற்றி சொல்கிறேன். சின்ன வயசுலேருந்து வரும் இந்த கனவு. அதாவது என் நண்பர்கள் கூடவோ இல்லை உறவினர்கள் கூடவோ நடந்து போயிட்டுருப்பேன். அப்போ திடீர்னு நான் மட்டும் அப்படியே உயரமாகிற மாதிரி ஒரு கனவு. ஆனால் உயரமாகிறதுனா உயரமாக மாட்டேன், அப்படியே மேலே போயிடுவேன். அப்போ அந்த மேலே போய் அந்த பருந்து பார்வையில் இவங்க என் கூட நடந்து வந்தவங்களா அந்த பருந்து பார்வையில் தெரிவாங்க நடந்து வர்றது. அந்த இடம் எல்லாமே அந்த பருந்து பார்வையில் தெரியும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கனவு. ரெண்டாவது, நம்ம இறந்தா நம் குடும்பம் என்ன ஆகும், நம் இணையர்கள் என்ன ஆவாங்க, நம் குழந்தைகள் என்ன ஆவாங்க, அவங்களாம் தவிச்சு போயிட மாட்டாங்களா, நம்ம நம்பி இருக்கிற கம்பெனி என்ன ஆகும், அதை விட இந்த உலகம் இயங்குமா, நம்ம போயிட்டோம்னா அவ்வளோதான், இந்த உலக இயக்கத்தையே நிறுத்திடும் அப்படியெல்லாம் நம்ம கற்பனை பண்ணி வச்சுருப்போம். நான் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம இருந்தாலும் இறந்தாலும் உலகம் அது பாட்டுக்கு இயங்கிட்டு தான் இருக்கும். பிதாமகன் படம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் சூர்யாவை வந்து வில்லன் கொன்று அந்த ஊருக்கு நடுவில் கொண்டு வந்து போடும்போது சாக்கில் கட்டி போட்டிருப்பாப்புல. எல்லாரும் வந்து பார்த்து அதிர்ச்சி ஆவாங்க. அப்போல்லாம் எனக்கு அழுக வரவே இல்லை. கடைசியாக அந்த வில்லனை கொன்று அதே இடத்துல கொண்டு வந்து விக்ரம் போடுவார்ல, அப்போது விக்ரம் மேலே பார்த்து சிரிப்பார், வானத்தை பார்த்து. அப்போ வானத்திலிருந்து சூர்யா சிரிக்கிற மாதிரி ஒரு சீன் வச்சுருப்பாங்க. அந்த அந்த சீனில் மேலே பார்த்து மேலே இருந்து சூர்யா சிரிப்பார் இல்லையா, அப்போதான் எனக்கு அழுக வந்துச்சு. அது இதெல்லாம் ஏன் சொல்லிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இந்த பறத்தலும் பறத்தல் நிமித்தமும் இந்த கதையை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் பெண் குழந்தைகளை பெற்ற அப்பாக்களுக்கு பெண் குழந்தைகள் என்றைக்குமே இளவரசி தான். அந்த அப்பாக்கள் எங்கே போனாலும் தன் குழந்தைங்களை பற்றியே தான் எண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது பெண் குழந்தைகளை, நான் அது அஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிற பெண் குழந்தைங்களாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த குழந்தைக்கு இது பிடிக்கும், அவளுக்கு அது பிடிக்கும், அந்த பொம்மை பிடிக்கும், இந்த பூ பிடிக்கும், இனிப்பு பிடிக்கும், எல்லாமே அந்த பெண் குழந்தைகளுக்காக பார்த்து பார்த்து வாங்கிட்டு வருவாங்க. அவங்க ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்கார அப்பாவாக இருந்தாலும் சரி. இந்த பறத்தலும் பறத்தல் நிமித்தமும் கதையை படித்தது எனக்கு இந்த உணர்வுகள்லாம் தோணுச்சு. நீங்களும் கண்டிப்பாக படிங்க.